வைத்தீஸ்வரன் கோவில்ல பதிமூணு வருஷமா சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆகிட்டு இருக்க ஸ்ரீ முத்துராஜன் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல இந்த இயர்ல இருந்து லெவன்த் அண்ட் டுவெல்த் ஆட் பண்ணிருக்காங்க மக்களே. சீர்காழி வைத்தீஸ்வரன் கோவில் மணல்மேடு இந்த சரௌண்டிங்ல இருக்கிறவங்களுக்கு மறக்காம வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. ரொம்பவே பிளசன்டான லுக்ல ஸ்கூலோட ஆம்பியன்ஸ் இருந்தது மட்டும் இல்லாம கிட்ஸ்க்கான பிளே ஏரியாலாம் ரொம்பவே அழகா இருந்துச்சு. ரொம்பவே வெல் ட்ரைன்டான டீச்சர்ஸ் வச்சு இங்க உள்ள பசங்களுக்கு கோச்சிங் சொல்லி தராங்க. அது மட்டும் இல்லாம ஸ்மார்ட் கிளாஸ் மூலமாவும் பசங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க.
முதல்ல ப்ரீகேஜி, எல்கேஜி வரைக்கும், அப்புறம் திருப்பி ஆறாம் வகுப்பு, பிறகு எட்டாம் வகுப்பு, ஒன்பதாம் வகுப்பு, இப்போ பத்தாம் வகுப்பு, அடுத்து பன்னிரெண்டாம் வகுப்பு இந்த வருடம் நாங்கள் காலடி எடுத்து வைக்க போகிறோம். நம்மளுடைய பள்ளியினுடைய சிறப்பு என்னன்னா, பிள்ளைகளுக்கும் ஆசிரியருக்கும் நல்ல ஒரு பாண்டிங் நாங்கள் கொடுக்குறோம். ஸ்கூல் நடத்தும் போது முதல் கிளாஸை வந்து விஷுவலாக நடத்துகிறோம். அந்த விஷுவலாக அவங்க வந்து சினிமா பார்க்குற மாதிரி பார்த்த பிறகு திருப்பி அவங்க பாடம் அடுத்த கிளாஸ் பாடம் நடத்தும் போது அவங்களுக்கு ஈஸியாக கேப்சர் ஆகுது. இது ஒரு அட்வான்டேஜாக எங்கள் பள்ளியில் மெயினாக நடத்துகிறோம். சிலம்பம், யோகா இது எல்லாமே நம்ம பள்ளியில் இருக்குது. கர்சிவ் ரைட்டிங், ஸ்போக்கன் இங்கிலீஷ் இது எல்லாமே நம்ம பள்ளியில் மாணவர்களுக்கு வழங்குகிறோம். உங்களுடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு தேவைன்னு கேட்டுக்கிறேன்.
நாளைய சாதனையாளர்களை உருவாக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா உங்க பசங்களை மறக்காம நம்ம முத்துராஜன் ஸ்கூல்ல ஜாயின் பண்ணிடுங்க.